அண்ணா அண்ணா அண்ணா, மேடம் மேடம் மேடம்.
ஏன்டா இவ்வளவு முன்னாடி போற?
ஆமா. ஓ, யாருண்ணா அவரு? ராஜிண்ணா கொஞ்சம் ஓட்டு ராஜிண்ணா, ராஜிண்ணா.
நான் நெசுக்காத.
அண்ணா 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 அண்ணா, தள்ளாதீங்கண்ணா. அப்படி போயிடுங்கண்ணா, அந்த பக்கம் போயிடுங்கண்ணா, பின்னாடி இப்படி எல்லாம் இல்லைண்ணா.
அம்மா, கொஞ்சம் உள்ள
அக்கா, ஆ அக்கா, ஒய்டு ஒய்டு.
முன்னாடி செல்லுங்களாம் எடுக்காதீங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சார் உள்ள வாங்க சார். அந்த சீட்டு கிட்ட.
உள்ள போகலாம்.
அக்கா அக்கா ஒய்டு வாங்க அக்கா, உள்ள வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்க.
அண்ணா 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 அண்ணா.
ஆ சாமிகள் குத்துட்டு வெளியே வாங்க சாமிகள். ஐயா குத்துட்டு வாயா வாயா வாயா. அப்படியே வந்துடுறேன், அப்படியே வந்துடுறேன், போட்டுக்கிட்டே வந்துடுறேன். ஐயா ஐயா ஐயா,
அந்த சைடு போ சாமி.
அந்த போர்டு பக்கம் போங்க. அக்கா அக்கா அக்கா, பின்னாடி ஓயிடு வாக்கா, ஓயிடு வாக்கா.
கேமரா லைட்டா பின்னாடி எடுக்கலாம் மேடம். சொல்லு.
குத்துறாரண்ணா அவரு, அவள் தான் எல்லாமே குத்துன எத்தனை பாரு. 50 பேர் கொடுப்பாங்க, 50 பேர் எடுக்க முடியுமாண்ணா?
ஹலோ.
சார் சார்
ஏன் தலைவா? இல்ல தலைவா, இன்னும் இப்படி வந்து
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. இனிப்பு இனிப்பு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
உள்ள சைட்ல வந்துருமா.
அக்கா அக்கா கொஞ்சம் வைடு, கொஞ்சம் வைடு.
இடங்களில் துவக்கி வைக்கப்படுகின்றது.
ஆ டிவிண்ணே மைக்கு டவுன் பண்ணு.
அதில் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்நோக்கு மண்டபங்களும் அங்கன்வாடிகள், கூடுதல் வகுப்பறைகள் என்று வட்டம் 59, 57 ஆகிய இரண்டு வட்டங்களில் 3 இடங்களில் சுமார் 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவில் கட்டுமானங்களுக்கு இன்றைக்கு பணிகள் துவக்குவதற்கு அடிக்கல்
இந்த வந்துட்டேனே. மைக்.
நான் இல்லை, நான் இல்லை.
நாட்டப்பட்டிருக்கின்றது. அதேபோல் சென்னை மாநகராட்சியினுடைய பெருநகர மாநகராட்சியினுடைய பொது நிதியிலிருந்து 2 பணிகள் 59வது வட்டத்திலும் 55வது வட்டத்திலும் சுமார் 2 கோடி ரூபாய் செலவில் கூடுதல் வகுப்பறைகள், அதேபோல் பல்நோக்கு மைய கட்டிடங்கள் கட்டுவதற்குண்டான பணிகளை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம்.
எஸ்என்டி உள்ள குத்தினா இருப்பாரு. எஸ்என்டி தலைவா. ஆ ஓகே தலைவா. என்ன வாய்க்கிட்ட போய்
இந்த ஒட்டுமொத்தமாக சுமார் 4.5 கோடி ரூபாய் அளவில் 5 திட்டப்பணிகளுக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றோம். இவை அனைத்தும் ஜனவரி மாதம் மக்கள் பயன்பாட்டிற்கு அளிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியில்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மேம்பாட்டு நிதி முழுமையாக அடித்தட்டு மக்களுக்கு, வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற மக்களுக்கு பயன்படுகின்ற வகையில் இது போன்ற அங்கன்வாடி கட்டிடங்கள், அதேபோல் பல்நோக்கு மண்டபங்கள், கூடுதல் வகுப்பறைகள் போன்ற பணிகளுக்கு அதிக அளவு நிதி செலவிடப்படுகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வறுமை கோட்டிலே இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கும் அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து தன்னுடைய பணியின் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகேண்ணா.
Okay sir, okay sir, okay.
துறைமுகம் தொகுதியில வந்து வட மாநிலத்தவர்கள் வந்து அதிக அளவுக்கு இருக்கிறாங்க. ஏற்கனவே பிரதமர் மோடி வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு, தமிழகத்துல திமுக வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க அப்படின்ட்டு. பிரதமருக்கு பாஜக விமர்சனம் என்ன? இங்கு வட மாநில தொழிலாளர்கள் எப்படி இருக்கிறாங்க? உங்ககிட்ட பேசியிருக்காங்களா இந்த நிகழ்வு?
இன்றைக்கு கூட தினத்தந்தியிலே ஒரு கட்டுரையை பார்த்தேன்.
முழுக்க வடமாநில தொழிலாளர்களுடைய பேட்டியை எடுத்து அதில் பிரசுரித்திருந்தார்கள். இது சட்டத்தின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற இந்த மாநிலத்திலே எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் எங்களுடைய முதலமைச்சரின் தாரக மந்திரம்.
முஸ்லீம் லீக் தலைவா கொஞ்சம்
இன்னார் இனியவர்
சாரிண்ணே, என்ன
ஆட்டினே
என்ற சொல்லே இந்த ஆட்சியில் இல்லை. அனைவரும் இந்த ஆட்சிக்கு வேண்டியவர்கள்தான். ஆகவே அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான ஒரு சூழலையும், அனைத்து மக்களும் அவருடைய வாழ்வாதாரத்திற்காக அவர் மேற்கொள்ளுகின்ற பணிகளுக்குண்டான பாதுகாப்பையும் முழுமையாக வேறு எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவிற்கு பாகுபாடு இல்லாத ஒரு அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதை இன்றைக்கு காலையிலே தினத்தந்தியிலே வந்த அந்த பேட்டியிலே கூட நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கலாம். இன்னொன்றையும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும் என்றால், வடமாநிலத்தவர்கள் அதிகம் வசிக்கின்ற பகுதி, அவர்கள் அதிக அளவில் வியாபாரம் செய்கின்ற பகுதி, அதிக அளவிலே குடியிருக்கின்ற பகுதி, அதிக அளவு வெளிமாநிலங்களிலிருந்து இங்கு குடிபெயர்ந்து இங்கே பணிகளுக்காக வேலைகளுக்காக அவர்கள் வாழ்வாதாரத்திற்காக வந்து பணியிலே இருக்கின்றவர்களை கூட எங்களில் ஒருவராகத்தான் நாங்கள் அவர்களை பாவிக்கின்றோம். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது பொங்கல் என்றாலும் சரி, தளபதி முதல்வருடைய பிறந்தநாள் என்றாலும் சரி, கலைஞர் பிறந்தநாள் என்றாலும் சரி, கட்சியுடைய முப்பெரும் விழா என்றாலும் சரி, அதேபோல் எங்கள் வருங்கால தமிழகம் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள்
நியூஸ் தமிழ் டவுன் பண்ண.
எல்லா மைக்குமே என்கிட்ட தானே இருக்குது.
என்றாலும் சரி, அதில் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் உதவி செய்வதைப் போல் வட மாநிலத்தவர்களுக்கும் தொடர்ந்து உதவிகளை செய்து வருகின்றோம்.
நியூஸ் தமிழ் டவுன் பண்ணண்ணா.
அதில் ஒரு பகுதியாகத்தான் தீபாவளி என்று கூட நம்முடைய ராஜா அண்ணாமலை மன்றத்தில் 900 வடமாநிலத்தவர்களுக்கு தீபாவளி
நான் இது எப்படிண்ணே பாலிமர்ண்ணே?
அண்ணா மூஞ்சில் அடிக்குதுண்ணா.
பரிசை வழங்கி இருக்கின்றோம்.
தலைவா
இப்படி தொடர்ந்து எங்களுடைய பணி மத, இன, மொழிகளுக்கு அப்பாற்பட்டு மனித நேயத்தோடு அனைவரும் மனிதர்கள் என்ற ஒரு மனித நம்பிக்கையோடு மனிதநேய ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
தரிசனா ரொம்ப ஹைட்டு போகிற. ஆ ஓகேண்ணா.
ஆகவே வேறுபாடுகளுக்கு இந்த மாநிலத்தில் இடமில்லை.
அண்ணா
இல்லைண்ணே, இங்கே பாருண்ணே, நீங்கள் எப்படியோ லாக் பண்ணி வச்சிருக்கீங்க.
புரியுது புரியுது. ஓ ஓகேண்ணா.
நான் காலையிலே ஒரு பேட்டியிலே கூட சொன்னேன், சிறுக சிறுக அதிமுக
நான் அந்த பக்கம் போய் நின்றுக்கண்ணே. இதோ வந்துட்டேண்ணே.
அண்ணா அண்ணா அண்ணா
என்ற இந்த இயக்கத்தை அழிக்க புறப்பட்ட
அங்கே என் கேமரா பாருண்ணே.
ரைட்டுண்ணே, கீழே ஆட்டினே இருந்தேண்ணே.
கரையானாக இன்றைக்கு அந்த கட்சியுடைய தலைமை மாறி இருக்கின்றது.
நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டேண்ணே,
ஏற்கனவே அந்த
எந்த சூழலிலையும்
வழி இல்லைண்ணே.
அண்ணா ஒரு கேமரா.
பாரதிய ஜனதாவை இந்த மண்ணிலே வேரூன்ற வைக்க மாட்டோம் என்ற சபதத்தோடு திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பலவீனப்படுகின்ற அந்த இயக்கத்தின் தலைமையை விரும்பாதவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை தேடி வெகு விரைவில் சங்கமிப்பார்கள். தமிழக முதல்வருடைய கரத்தை அவர்களும் சேர்ந்து ஏற்கனவே பலமாக இருக்கின்ற எங்கள் முதல்வர் கரத்தை பலப்படுத்துவதற்கு உதவியாக இருப்பார்கள்.
எந்த மாவட்டத்திலிருந்து அதிமுக வந்து திமுக
தொண்டர்கள் அளவிலே தினந்தோறும் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த இயக்கத்தில் சங்கமித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பக்கம்
இந்த வகையில்.
தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்கள் நிறைய அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உறுதி, ஒன்றிய அரசு எப்படி வஞ்சித்தாலும் சரி, எந்த வகையிலே அச்சுறுத்தினாலும் சரி, எந்த அழுத்தத்தை தந்தாலும் சரி, நிமிர்ந்து நின்று திராவிட கொள்கைகளை, திராவிட சித்தாந்தத்தை, தமிழகத்துடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத எங்களுடைய முதல்வர் இரும்பு மனிதர் பின்னால் அணிவகுக்க தமிழகம் தயாராக கொண்டிருக்கிறது.
அன்பு தலைவர் தளபதி.